Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து வாஸ்து பிளான்ட்டு. இது வந்து ரெட் கலர் வாஸ்து பிளான்ட்டு. இதில் கொத்து கொத்தாக பூக்கள் வந்து நிறைய இப்போ வச்சுருக்கு. நிறைய துளிர் எடுத்து நிறைய பிரான்ச்சஸும் வச்சுருக்கு. பாருங்கள், ஒரு கொத்தில் ரெண்டு மூணுன்னு பூக்கள் நிறைய இருக்குது பாருங்கள். செடி நிறைய பூக்களாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது இது வந்து முள்ளு செடியோட சேர்ந்தது, அந்த இனத்தை சேர்ந்தது. லைட்டாக தண்ணி தெளித்தா போதும். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கூட தண்ணி லைட்டாக விட்டால் போதும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டால் போதும். நிறைய தண்ணி விட்டால் வேர் அழுகி போயிடும். ஏற்கனவே லைட் பிங்க் கலர் ஒரு செடி ஒன்று இதே மாதிரி உள்ளது. தண்ணி நிறைய விட்டு விட்டு அழுகி போயிடுச்சு, செடி வந்து போயிடுச்சு. அதனால் கம்மியாக தண்ணி ஊற்றுங்க. இது வந்து எலுமிச்சை செடி. நானும் இந்த வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஆனால் காய் காய்ச்ச பாடில்லை. இனிமேல் இது வந்து வெ வெயில் காலத்துக்கு தான் பூக்கள் பூக்கும். பார்ப்போம், இந்த சீசன்லேயாவது காய்கள் வைக்கிதான்னு பார்ப்போம். ஆனால் செடி வந்து நல்லா மரம் மாதிரி ஆயிடுச்சு. ஸ்டெம்லாம் ரொம்ப தடியாகிடுச்சு. மேலே ஹைட்டாக போயிருக்கு. சைடில் வெட்டி வெட்டி விட்றோம் போகிற வழிங்கிறதுனால. மேலேயும் கொஞ்சம் வெட்டி விட்டு பார்க்கணும். ஹைட்டையும் கொஞ்சம் குறைச்சி பார்ப்போம். ஒவ்வொரு பிரான்ச்சஸையும் கொஞ்சம் இனிமேல் வெட்டி விடணும். வெட்டி விட்டோன்னா இந்த வெயிலுக்கு கொஞ்சம் பூக்குதான்னு பார்ப்போம். பூக்கள் பூக்குதான்னு பார்க்கணும். இது ஹைட்டு வச்சுக்கிட்டே தான் போகுது. இனிமேல் வெயில் சீசன் தொடங்கிருச்சு. இங்கெல்லாம் வெயில் வந்து நிறைய அடிக்கி. அதனால் இனிமேல் காய்கள் எதுவும் காய்க்குமான்னு பார்ப்போம். பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டெம்முமே எவ்வளோ தடியாக இருக்குது பாருங்கள், பருமனாக இருக்குது. காய்கள் காய்ச்சா நல்லாயிருக்கும் இந்த வருஷம். பார்ப்போம். இதோட வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து ஹைட் வச்சுக்கிட்டே தான் போகுது. இதுக்கு உரங்கள் வந்து மண்புழு உரம் எல்லாமே கொடுக்கலாம். காய்கறி கம்போஸ்ட்டு எல்லாமே உரங்களாக கொடுக்கலாம். இது அந்த ஷீட்டை தாண்டி மேலே வரைக்கும் போயிருக்கு பாருங்கள். ஆனால் பச்சை பசேல்னு இருக்குது நல்லா. இது வந்து அவரைக்காய் கொடி, வெத்தலை மேலே, வெத்தலை செடி மேலே இதை வந்து இது பண்ணி விட்ருக்கோம். மேலேயே அது பிடிச்சிக்கிட்டே போகுது. நிறைய காய்கள் போட்டிருக்கு. இப்போ பூக்கள் பூத்து நிறைய காய்களாக மாறியிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பாருங்கள். இது என்ன அவரைக்கான்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஏரோ சீட்ஸில் வாங்கி போட்ட விதை, கொடி அவரை. ஆனால் இது என்ன ரகம்னு தெரில. ஆனால் உள்ளே சதப்பத்தான் இருக்குது, ஓரளவுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு இதுலேயுமே நாலு அஞ்சுன்னு காய்கள் இருக்குது. மூணு கொத்தில் இருக்குது. ஒரு பத்து காய்க்கு மேலேயே இருக்கும். இது அறுவடை வந்து மூணாவது அறுவடை. பாருங்கள் எவ்வளோ அந்த இது வந்து காய் திரட்சியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு நம்ம வந்து உரங்கள் வந்து வாரம் ஒரு தடவை கொடுத்தா போதும். இனிமேல் வெயில் காலம், அதனால் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் காய்கள் காய்க்கும். Okay friends, thank you. Happy gardening.